என்ன பாக்குறீங்க இவர் தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர் மரியாதை பண்ணுங்க இந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய மனுஷாங்களே இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க மற்றவங்க ஏன் வரலன்னு நீங்க அங்க வந்து தெரிஞ்சுக்கவீங்க இன்ஸ்பெக்டர் சார் டிக்கெட் சார் கம்பார்ட்மென்ட்ல உங்க பர்ச விட்டு ஒருவேளை இதுல இருக்கிற பாருங்க டிக்கெட் தப்பான எண்ணத்துல எடுக்கல சார் உங்கள்கிட்ட குடுத்துரலாம் தான் சார் தேங்க் யூ சார் குதிரை வண்டி பயணம் முடிஞ்சு போச்சுங்க அடுத்தது படகு பயணம் இன்ஸ்பெக்டர்யா கேக்கறையா இருங்க கேக்கையா உண்டாங்க உங்க சைக்கிள் நீங்க பிடிங்க உண்டாங்க நீங்க தங்க போற கோட்டை ரூம் டைனிங் ரூம் இதுதான் போல இருக்கு அதிகாரிகளுக்கு மேலதிகாரி சமைச்சு போடுற வரைக்கும் கண்டாசாமி சமையல் எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க மேலதிகாரி வந்து இறங்கிட்டா கண்டாசாமிக்கு வேலை இல்லை ஐயாவுக்கு எப்படி இன்னும் கல்யாணம் நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கோழியா போச்சு இன்னொரு கால் என்னன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன் இதை பாரு

ஈஸ்வரான்னு கூப்பிட்டேன் சம்பந்திங்களா சே நான் வந்து நிக்கிறேன் நாயுடின்னு கூப்பிடுங்க இவங்களை அனுப்பி வைக்கிறேன் போயா போயா சார் நான் வர ஆளை பயங்கர சூடு மாதிரி தெரியுது மசாலாவை அள்ளி விடு நீ ஒண்ணும் கவலைப்படாத பெப்பர் சால்ட் அள்ளி எரியுது

கொஞ்சம் பொறுமையாரு ஆமா இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு வாரம் இப்படியே வேலைக்கு போகாம இருந்தா எப்படி தோட்டத்துல கூடி எடுக்கிறாங்க நம்மளும் போய் வேலை கேட்போம் சரிக்கா

நீங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு உங்களுக்கு ஐ பி ரூலே தெரியல சார் ஐ பி சி அந்த ஆட்கள் யாரும் தெரியல விவரமா தான் இருக்காரு செவன்டீன் அப்ரூம் உள்ள போய் அந்த பாய்லர் பர்ஸ் அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் கொண்டு போய் உழை ஒன்னா வரும் பாருங்களேன்

பாருங்கப்பா இப்ப உங்களை விடுறேன் அடிக்கடி தேடாதீங்க அல்பத்தனமா தேடாதீங்க புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி புகாரங்க வந்தா காதல எடுத்துக்காதீங்க என் கண்ண காட்டாதீங்க என்ன போ நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்

இதுக்குள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம் நீ ராஜு நமக்கு வர வேண்டிய மாமல்ல எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம நம்ம வீடை தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க தோற அதனால தான்டா நான் ஆட்டாமையா இருக்கேன் அது எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஒருத்தருக்கு மட்டும் தெரிய வைக்கணும் யார் அது புதுசா வந்து இருக்கிற இன்ஸ்பெக்டர் அழைச்சிட்டு வாங்க புரியா வைப்போம் என்ன இன்ஸ்பெக்டர் காணும் போட்டு ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாரா எனக்கு ஒண்ணு புரியலையே என்னயா என்னையா ரொம்ப நேரம் தூக்கிட்ட போயிருக்க ஓ

என்ன பெற்ற பேசுறேன் போற சாயம் தான் வருவேன் எந்த புகார் வந்தாலும் மாவட்டம்